வணக்கம், பிரம்ம சக்தி ஜோதிடம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னா, நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு காலங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தொடர் வரிசையாக பார்த்துக்கிட்டே வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு கன்னிராசி வரைக்கும் பார்த்தாச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு துலாம் ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு காலம் எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். துலாம் ராசி, உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான். உங்களுடைய ராசியில் உச்சமடையக்கூடிய கிரகம் சன் சனி பகவான். சூரியன் நீசமடைகிறாரு அப்படிங்கிறது பொதுவாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிட்ருக்கும். இந்த புத்தாண்டு காலம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கன்னா ரொம்ப சிறப்பான ஆண்டு காலம் அப்படிங்கிறத நான் மீண்டும் அழுத்தி சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னு நம்ம அடுத்தடுத்த விளக்கத்தை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே வரலாம். உங்களுடைய முன்னேற்றத்துக்கு இந்த காலகட்டங்கள் சிறப்பான ஆண்டு காலம் அப்படிங்கிறது சொல்லலாம். நீங்கள் என்ன முயற்சி செஞ்சாலும் சரி, நீங்கள் என்ன விஷயத்துக்காக முயற்சி பண்ணுறீங்களோ அந்த முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய காலகட்டங்களாக இந்த ஆண்டு இருக்க போகுது. இது வந்து ஒரு பத்து சதவீதம் முதல் இருபது சதவீதமான பலன் தான். மீண்டும் சொல்லிக்கிறேன், ஒவ்வொரு காணொலியிலும் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறது பத்து முதல் இருபது சதவீதம் தான். மற்றவை வந்து உங்களுடைய லக்கண பிரகாரம் நடக்கும். குடும்பத்தில் நிம்மதி உங்களுக்கு இடம் பிடிக்கும். இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள், காரிய தடைகள்லாம் நீங்கும். திருமண வாழ்க்கை காலகட்டங்களில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு உங்களுக்கு திருமண காலகட்டங்கள் நல்லபடியாகவே நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த வகையில் உங்களுக்கு கணவன் மனைவி அமையறதுக்கான கால சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டாகும். காதலில் பிரச்சனைகள் வந்து அது நீங்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கனால இந்த காலகட்டங்கள் புதுசாக லவ் பண்ணும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருப்பது சிறப்பு. அப்புறம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயத்தை நான் அந்த பதிவில் சொல்கிறேன். என்னென்னா, உங்களுடைய உடல் நிலை அப்படிங்கிறது ஆரோக்கிய குறைபாடுகள் வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். எனவே கர்ப்பமாக இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்கள், உடல் நல குறைவு ஏற்கனவே இருக்குது அப்படிங்கிறவங்க கூடுதல் அக்கறை கொண்டு உங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை கொள்வது ரொம்ப சிறப்பு. வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா, நீங்கள் இது வரைக்கும் ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருக்க இடத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள் சந்திச்சுட்டு இருப்பீங்க. இப்போ அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பிரச்சனைகள் நீங்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டாகும். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு ப்ரொமோஷன் அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன முயற்சி செய்கிறீங்களோ அது வந்து வெற்றி அடைறதுக்கான வாய்ப்புகள் ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா? அப்போ நீங்கள் வந்து நீங்கள் என்ன புதுசாக ஒரு தொழில் தொடங்க போகிறோம், வேலைக்கு ஜாயின் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அதுக்கான ஏற்பாடுகளை நீங்கள் செய்யலாம். இந்த காலகட்டங்கள் உக உங்களுக்கு உகந்ததாகவே அமைகிறது. தொழில் ரீதியாக நம்ம பார்க்க போனோம்னாலும் வெளியில் போய் புதுசாக கடன் வாங்கி தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இது சிறப்பான காலகட்டங்கள். ஏற்கனவே இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், தொழில் வந்து அதிகமாக அவங்களுக்கு வந்து செயல்படக்கூடிய, அதாவது தொழில் அதில் வந்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறது சொன்னேன். இயல்பாகவே இவங்களுக்கு வந்து தொழில் திறமை ரொம்ப இருக்கும். ஏன்னா சனி உச்சம் அடையக்கூடிய ராசி இல்லையா, அவங்களுக்கு எல்லா விஷயத்துலையுமே தொழில் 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 அப்படிங்கிறது ரொம்ப சிந்தனையாக ஓடிக்கிட்டு இருக்கும். அதில் நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும்.
கலைத்துறையில், அரசு அரசியல் சார்ந்தவங்களுக்கும் இது சிறப்பான புத்தாண்டு காலமாக இருக்க போகுது. ஆனால் இதில் ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனமாக இருக்கக்கூடியது உங்களுடைய வாக்கு. யாருக்கிட்டையும் வாக்கு கொடுத்து மாட்டிக்கக்கூடாது. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் திரும்பவும் அழுத்தி சொல்கிறேன், உடல் நலத்தில் அதிக அக்கறை கொள்ளணும். காதல் விஷயங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அதனப்போ அதில் நீங்கள் கூடுதல் கவனம் எடுத்துக்கிடணும். குலதெய்வ அனுகிரகம் நல்லா கிடைக்கும். ஆனால் குல அந்த குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். குழந்தைகள் விஷயங்களில் கூடுதல் அக்கறையும் நீங்கள் எடுத்துக்கிடணும். மாணவர்களுக்கு அப்படின்னு சொல்ல போனால் இந்த புத்தாண்டு காலம் உங்களுடைய உயர்கல்வி படிப்புக்கோ, இப்போ படிச்சுட்டு இருக்க கல்வி மாணவர்களுக்கோ உங்களுக்கு கல்வி சிறப்பான முன்னேற்றத்தை தரும். நீங்கள் எதிர்பார்த்த கல்வியை நீங்கள் பெறத்துக்கான கால சூழ்நிலைகள் உண்டாகும். நீங்கள் என்ன நினச்சி படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. உங்கள் அது நீங்கள் எடுக்கக்கூடிய படிப்பு உங்களுடைய உயர் கல்வியை, அந்த நீங்கள் செலக்ட் பண்ணுற அந்த படிப்பு உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு புதிய பாதையை அமைச்சு கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை உண்டாக்கும். ரொம்ப ஜாஸ்தியாக பயணங்கள் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் அதை வந்து உங்களுடைய நீங்கள் எந்த அளவுக்கு பயணம் பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு அது வந்து சிறப்பை தான் கொடுக்கும். எல்லா வகையிலும் அது தொ தொழில் முன்னேற்றத்துக்கு வழிவகைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, உடல்நல குறைபாடுகள் வரும். அதனால் உங்களுக்கு கே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கலாம், வயிறு உபாதைகள் ஏற்படலாம், நரம்பு மூட்டு வலி இதை மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். எனவே நீங்கள் உணவில் ரொம்ப கவனமாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. எந்த உணவும் வந்து ரொம்ப அதிகமாக காரம் இல்லாமல் சாப்பிட்றது உங்களுக்கு சிறப்பு. அது வந்து வயிற்றுக்கு உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா வயிறு உபாதையை நான் சொல்லிட்டேன். அப்போ நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவில் வந்து காரம் இல்லாமல் நீங்கள் எப்படி நல்லா தான் சாப்பிட்ணுமோ அப்படி நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் சாப்பிடும்போது இந்த பிரச்சனைகள் வராமல் நீங்கள் தடுக்கலாம். இறை வழிபாடுன்னு சொல்லும்போது பெருமாள் மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை தரும். மொத்தத்தில் நம்ம பார்க்க போனால் இந்த ஆண்டு காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு சிறப்பான ஆண்டு காலம் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன். நல்ல பலன்கள் இருக்கும். இந்த பலன்கள் எல்லாம் உங்கள் ராசிக்கு பத்து முதல் இருபது சதவீதம் தான், திரும்பவும் சொல்லிக்கிறேன். மற்ற பலன்கள் உங்கள் லக்கணத்துக்கு இப்போ என்ன தசாபுத்தி ஓடிட்டுருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் அது பலன்களில் மாறுதல் இருக்கும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிட்ருக்கும்னு நினைக்கிறேன். காதல் விஷயங்களில் கவனம், உடல் நலத்தில் ரொம்ப கவனம், வாக்கில் ரொம்ப கவனம். ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஆலோசனைகள் தேவைப்படும் பட்சத்தில் கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுக்கு வேண்டிய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் பிரம்மசக்தி ஜோதிடத்தோடு. அடுத்த பதிவில் மீண்டும் நம்ம சந்திக்கலாம். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா அதுக்கு சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நான் பதிவிடுவேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.